வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநில மாநாட்டை இன்றைக்கு மதுரையில நடத்தியிருக்காங்க. மதுரையில மாநாடு நடத்துவது என்பது பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு சென்டிமெண்டான இடம். தங்களுடைய மாநாட்டை, தங்களுடைய முதல் மாநாட்டை அல்லது தங்களுடைய முக்கியமான கோரிக்கை வெளியிடுவது அல்லது கட்சி கொடிகளை எல்லாம் வெளியிடுறதுக்கு மதுரைக்கு தான் வருவாங்க. மதுரை வந்து ஒரு முக்கியமான இடமா தென் மாவட்டத்துல கருதப்படுகிற ஒரு இடம். சென்டிமெண்டா சினிமாக்காரங்களுக்கு மதுரையில படம் ஓடுச்சுன்னா படம் ஓடிரும் அப்படின்ற பல சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் உண்டு இந்த கும்பலுக்கு. இங்க ரெண்டாவது மாநில மாநாட்டை விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் நடத்தி இருக்கு. அதுல என்ன கூத்து அப்படின்னா, நாங்கெல்லாம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாநில மாநாடு நடத்துவோம். 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தலைவர்களை, செயலாளர்கள் எல்லாத்தையும் தேர்ந்தெடுப்போம். கிளை மாநாடுகள் நடத்துவோம். கிளையில இருக்கிற தலைவர்கள், கிளையில இருக்கிற செயலாளர்கள் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து முடிச்சுட்டு 3 ஆண்டுகள் இவங்க எல்லாம் வேலை செய்யணும். வேலை செஞ்சு முடிச்ச பிறகு 3வது ஆண்டு மாநில மாநாடு நடக்கும். அதுல புதிய தலைவர்கள், புதிய ஆட்களை தேர்ந்தெடுப்போம். அல்லது பழைய ஆட்கள் இந்த தொடர்ந்து இயங்குறவங்கள அங்கே பொறுப்புல போட்டு இயக்கத்தை வளர்ப்போம். இதுதான் பொதுவா எல்லா கட்சிகளுக்கும் நடைமுறை. ஆனா கட்சி ஆரம்பிச்சே 2 வருஷத்துக்குள்ள 2 மாநாடு நடத்துற ஒரு கட்சி எதுனா அது தமிழக வெற்றி கழகம் தான். ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் மாநாடுகளை இவர்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப விஜய் அவர்களை நம்ம வான் பண்ற இடம் எது அப்படின்னா, இது சினிமா ஷூட்டிங் இல்லை. நீங்க ஒன்னும் சினிமா நடிகராவே இங்க வந்து நிக்க கூடாது. நீங்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா உங்களை என்ட்ரி பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு, உங்க ரசிகர் பெருமக்களுக்கு ரசிக மனநிலையில இருந்து அரசியலை கத்துக் கொடுங்க. அவங்கள அரசியலா செயல்பட வைங்க. கிளைகளை கட்டுங்க. கிளைகள் தான் ஒரு இயக்கத்தினுடைய ஆணி வேர். அவங்கள அடையாளம் கூட தெரியாம போங்க. தலைவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆனா கிளையில வேலை பார்க்கறவங்களை யாருக்குமே தெரியாதான். அவங்கதான் ஆணிவேர். கிளைதான் ஒரு இயக்கத்தினுடைய வேரே. அதவே நீங்க கட்டாம உட்கார்ந்துகிட்டு சும்மா உங்களை வச்சு உங்க முகத்தை வச்சு தமிழ்நாட்டுல நாங்க 234 தொகுதியில ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிருவோம் அப்படின்னு சொல்ற கணக்கெல்லாம் தமிழ்நாட்டுல செல்லாது. இன்னைக்கு கூட ரெண்டாவது மாநில மாநாட்டுல விஜய் அவர்கள் எப்படி வராரு, ஒரு சினிமா ஷூட்டிங்ல எப்படி ஒரு ஹீரோ என்ட்ரி கொடுப்பாங்க. அப்படியே அவர் வரும்போதே 4 பேரை அடிச்சு பறக்க விட்டு வருவாரு. இல்லைன்னா அப்படியே வந்தாங்கன்னா கால்ல இருந்து அப்படியே தலை வரைக்கும் காட்டி ஒரு என்ட்ரி. அப்படி இல்லைன்னா இப்படி மாதிரியா தான் இன்னைக்கு என்ட்ரி இருந்துச்சு. ஒரு பாட்டை போடுறாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தயார் பண்றாங்க, தலைவர் வரப்போறான்ன்றாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நின்று அந்த கேட் வாக் பண்ற அந்த இடத்துல அப்படியே நடந்து போறாரு. இவன் பூரா சுருட்டி சுருட்டி அந்த அவங்க கட்சி கொடி போன்ற இருக்கிற அந்த மஃப்ளர்ஸ் இருக்கு இல்லையா, துண்டுங்க, கட்சி கொடி துண்டுங்க, அதெல்லாம் தூக்கி தூக்கி மூஞ்சில் அடிக்கிறான். முதல்ல இது பேசிக் நாகரிகம் இல்லாத செயல். ஒரு தலைவர் மீது தொண்டர்கள் கட்சி கொடியை தூக்கி வீசுறான்னா இவனுக்கு அடிப்படை நாகரிகமோ அரசியலோ தெரியலன்னு அர்த்தம். இதை எத்தனை முறை விஜய்க்கு சொல்றது? விஜய் அரசியல்ல வர்றது யாருக்குமே பிரச்சனை கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டுல யார் வேண்டும் என்றாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அது அரசியல் கட்சியாக இயங்கணும். இல்லைன்னா அதுவே டேஞ்சரா போகும் நமக்கு. இங்க வந்து அவன் பாட்டு துண்ட துண்ட தூக்கி தூக்கி எறிகிற மூஞ்சியில இவர் சிரிச்சுக்கிட்டே அதை வாங்கி பொறுக்கி கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்காரு. போன மாநாட்டுல தான் நடந்துச்சு. முதல்ல இதை தவிர்க்கணும் விஜய். இது இல்லை அரசியல். இப்படி துண்டை தூக்கி போடுறது உங்களை அவமரியாதை பண்றதுன்றத தொண்டைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் கிளைகள்ல நீங்க மாநாடுகளை நடத்தி கிளை வாரியா மக்களை உட்கார வச்சு என்னென்ன அரசியல் பேசணும், ஆளுங்கட்சிக்கு எப்படி எதிரா நின்னு நம்ம பேசணும், இதெல்லாம் சொல்லி கொடுங்க. எதிர்கட்சியா இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமா அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதும் தட்டி கேட்பதும் களத்துல நிக்கிறதும் மல்லு கட்டுறதும் செய்யணும். அப்பதான் நீங்க வளரவே முடியும். ஆனா அது எதுவுமே செய்ய மாட்டேன், நான் ஹீரோ என்ட்ரி கொடுத்துட்டு அப்படியே வாய்க்கிலேயே யாரோ எழுதி கொடுத்ததை பேசிட்டு போவேன் அப்படின்னா வாய்ப்பில்லை ரசா. அதுதான் நடக்கும் தமிழ்நாட்டுல. இதுல எக்கச்சக்கமான பிரச்சனை வேற நேத்துல இருந்து பாவம். நேத்து நம்ம அண்ணன் 4 மணி நேரம் முந்தா நாள் யாகம் நடத்திருக்காரு புஸ்ஸி ஆனந்த். மாநாட்டுக்கு யாகத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? உங்களுக்கு பகுத்தறிவுன்னு சொல்றதுக்கு ஒரு இடம் இருக்கா சொல்லுங்க? நீங்க விஜய் பரிதாபங்கள்னே சொல்லி ஒரு தனி எபிசோடே போடலாம் போல இருக்கா, அவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க உங்க ஆளுங்க. இல்ல நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, அடிப்படையில நீங்க பெரியாரை தூக்கிட்டு வர்றீங்க, காமராஜரை தூக்கிட்டு வர்றீங்க, அம்பேத்கரை தூக்கிட்டு வர்றீங்க, இவங்க எல்லாருமே பகுத்தறிவாதிகள். இவங்க எல்லாருமே பகுத்தறிவாக யோசிக்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனால் இவர்கள் எல்லாம் ஆரிய பார்ப்பனியத்திற்கு எதிரானவர்கள். இந்த ஆரிய பார்ப்பனியத்திற்கு எதிரான அத்தனை பேரையும் வந்து கையில வச்சுக்குவீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? யாக வளர்ப்பீங்களா? என்னங்க இது? இது முதல்ல பேசிக்கான உங்க கொள்கை தலைவர்களை இழிவுபடுத்துகிற வேலை அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நேத்து பாத்தீங்கன்னா 100 அடிக்கு கொடிக்கம்பம், அதை ஏத்தும் போது கிரேன் அந்து விழுந்து நல்ல வேளை யாருக்கும் அடிபடல. உண்மையிலே நல்ல வேளை யாருக்கும் அடிபடல. இல்லைன்னா பெரிய உயிர் சேதமாயிருக்கும். ஒரு கார் மட்டும் நொறுங்கி போச்சு அப்பளமா, அப்படியே சாஞ்சிருச்சு. 100 அடிக்கு கொடி ஏத்தணும்னு யார் சொன்னா? எதுக்கு இவ்வளவு அலப்பற? எதுக்கு இவ்வளவு பொருட்செலவு? அப்ப இவ்வளவு பொருள் செலவுல நிக்கிற நீங்க அரசியலுக்கு வந்தா என்ன பண்ண போறீங்க? வசூல் பண்ணுவீங்கல்ல? செலவழிச்சது பூரா வசூல் பண்றது தானே அரசியலுக்கு வருவீங்க. இன்னைக்கே உங்க கட்சி ஆட்கள் என்ன பண்றாங்க? ஒரு கரும்பு ஜூஸ் கடைங்க. நீங்க பொதுவா ஒரு மாநாடு நடந்துச்சுன்னா அங்க சாப்பாட்டு கடைகள் வைப்பாங்க, தண்ணி கடை வைப்பாங்க, சர்பத்து கடை இருக்கும், அப்புறம் கரும்பு ஜூஸ் கடை இருக்கும், இப்படி எல்லா கடையும் இருக்கும், பிரியாணி கடை இருக்கும். யாருக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். இதை வைத்து ஒரு பிழைப்பு நடக்கும். அங்க இருக்கிற சாமானிய உழைக்கிற மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா இருக்கும் ஒரு நாள் மாநாட்டுல. இந்த மாநாட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடில இருந்தே கரும்பு ஜூஸ் கடைக்காரன்னு ஒருத்தர் கரும்பு ஜூஸ் கடை போட்டுருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த விஜயினுடைய தற்குறி கழகம் 5000 ரூபாய் கொடுங்கன்னு கேட்டிருக்கான். கரும்பு ஜூஸ் கடை போடணும்னா 5000 ரூபாய் கொடுங்க. ஏன்னா மொத்தமே 5000 ரூபாய்க்கு தான் அந்த ஆளுங்க 2 நாள் இங்க வந்து கிடக்குதுங்க.
அவங்ககிட்ட போய் 5000 ரூபாய் கேட்கிற நீங்க ஊழலை பற்றி பேசலாமா? சமூக மாற்றத்தை பேசலாமா? சமூக நீதி பேசலாமா? உங்களுக்கு ஏதாவது அடிப்படை தைரியம் இருக்கா? அடிப்படையான அரசியல் தெளிவு இருக்கா? கொள்கை பிடிப்பு இருக்கா? ஒரு உழைக்கிறவன் அவன் அந்த மாநாட்டை வச்சு ஒரு கடை போட்டு ஒரு 4000 5000 சம்பாதிக்கலான்னு வந்தா அதுல 5000 கொடுத்தாதான் கடை வைக்க விடுவேன்னு அதுவே 2 நாளா ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
விருதுநகர் மாவட்டம் வந்து கரும்பு ஜூஸ் கடை போடுறாங்க. இங்கே மாநாடுக்காக வந்து கடை போட்டோம். 3-4 நாள் ஆச்சு. வந்து வந்து போட விடாமல் கடை பண்ணுறாங்க. கேட்டால் அவங்க வந்து இடத்துக்கு இங்கே கடை போட்டால் 5000 ரூபா கேட்குறாங்க. இல்லைன்னா கடை போடாத வெளியே தூக்கிட்டு போன்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம். கேட்டால் போலீஸை விட்டு அடிக்க விடுறாங்க.
ஆக இந்த இடத்துலயும் அவங்க அசிங்கப்பட்டது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, குழந்தைங்க கர்ப்பிணிகள்லாம் கூட்டு வரக்கூடாது. ரெண்டாவது விஷயம், குடிச்சிட்டு வந்து அலப்பறை பண்ணக்கூடாது சொல்லிட்டாரா? நீ உண்மையிலேயே விஜயை தலைவனா நினைச்சா இதை ஏத்துக்கணுமா கூடாது? அவர் சொன்னதை கேட்கணும்ல, அப்பதான் அவர் தலைவரா இருக்க தகுதியானவர். நீ அவர் சொன்னதை கேட்கலன்னா நீ தக்குரின்னு அர்த்தம், உன் தலைவனை மதிக்கலன்னு அர்த்தம். குழந்தையை தூக்கிட்டு வந்து அவ்வளவு கூட்டத்துல மேல தூக்கி விஜய் காட்டுறானுங்க, பைத்தியக்காரத்தனமா இல்ல? சரி, இது ஒரு பைத்தியக்காரத்தனம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த கார் நிக்கிற காரிடர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, கார் நிக்கிற இடம், அந்த பார்க்கிங் ஏரியா ஃபுல்லா பார் ஏரியாவா மாத்தி இருக்கிறானுங்க. பார் ஏரியாவை மாத்திட்டு அதையும் கட்டிங் வச்செல்லாம் வித்துருக்கிறானுங்க. ஒரு கட்டிங் இவ்வளவுன்னு கூட காசு வச்சு வித்துருக்கானுங்க. டேய் யாருடா நீங்க? உங்க அண்ணன் ஊழல் ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்னு அங்க உசுரை கொடுத்து குண்டலிங்க சக்தி எழுப்பி கதறிக்கிட்டு கிடக்குறாரு. நீங்க உள்ள வந்து உட்காந்து பார் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. என் பையன் அதை அனுப்பினா நான் தான் அது வேண்டான்னு இருக்கேன். கொஞ்சோன்னு மட்டும் உங்களுக்கு போட்டு விடலான்னு இருக்கேன், ரொம்ப அசிங்கப்படுத்த வேண்டாம். ஏன்னா நானும் ஒரு காலத்துல விஜய் ரசிகை தானே, இப்பயும் விஜய் படத்தை விஜய் ரசிகர்களோட நான் தான் கூட பார்த்திருப்பேன். ஆனா அவரை கொண்டு வந்து பழியிடுறானுங்க. அவருக்கு அரசியல் சொல்லித்தர யாருமே கிடையாது. ஒரு அறிவாளி கூட அந்த கட்சியில கிடையாது. ஒரே ஒரு அறிவாளி கூட, ஒரு வாசிப்பு அது அறிவு இருக்கிறவன் இல்ல, ஒரு கொள்கை தெளிவு இருக்கிறவன் ஒருத்தன் கூட இல்ல அந்த கட்சியில. விஜய கொண்டு வந்து பலி கொடுத்துட்டு இருக்கிறானுங்க இவங்க. ரொம்ப பாவமா இருக்கு விஜய் நினைச்சா. அங்க உட்காந்து பார் நடத்திக்கிட்டு இருக்கான். அதுலயும் கட்டிங் இவ்வளவு, குவார்டர் இவ்வளவுன்னு வித்துருக்கானுங்க. குவார்டர் எல்லாம் 500 ரூபா 600 ரூபான்னு வித்துருக்கானுங்க. அது அப்படியே பூரா இன்ஸ்டால ஃபுல்லா அதான் இருக்கு இப்போ பாருங்களேன். இன்னொரு விஷயம், எந்த அரசியல் கட்சி கூட்டம், நான்லாம் ஒரு 19 வயசுல இருந்து அரசியல்ல இருக்கேன். மாணவர் சங்கத்துல இருந்து நான் அரசியல்ல இருக்கேன். ஒரு இடதுசாரி அரசியல்ல நாங்க இருக்கோம். எந்த இடத்துலயும் சேரை உடைக்கிறது, மைக்கா உடைக்கிறது, கதவை அந்த கட்டி வச்சிருக்கிற அந்த தடுப்புகளை உடைக்கிறது, அப்புறம் அது மேல ஏறி நின்னு கூப்பாடு போடுறது, இதெல்லாம் ரசிக மனம் மனநிலை. கட்சி தொண்டா அப்படி இருக்க மாட்டான், ரசிகன் தான் அப்படி இருப்பான். கட்சி தொண்டை அரசியலா இருப்பான், சரிங்களா? இன்னைக்கு அதே தான் நடந்திருக்கு. அவர் வாக் பண்ணி போற அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதுல பூரா பாத்தீங்கன்னா சைட்ல பூரா கிரீஸ தடவி இருக்காங்க. யாரும் அதை புடிச்சு ஏறி மேல வந்துடக்கூடாது. அதை தாண்டி கிரீஸ வலிச்சு போட்டுட்டு ஏறி மேல வந்து ஆட்டம் போடுறான். ஏற்கனவே இவர் ரோட் ஷோ போட போது மரத்துல இருந்து வண்டியில குதிச்சோம். அன்னைக்கு நம்ம கடுமையா கண்டிச்சோம். பலார்னு ஒரு அற விட்டா கூட தமிழ்நாடு உங்களை பாராட்டி இருக்கும். இப்படி தப்பான நபர்களை வளர்த்து விடக்கூடாது. ஒரு ரசிகனா அவன் பாட்டு மரத்துல இருந்து விழுகிறாங்க, ஒரு சின்ன பிராக்சன் செகண்ட்ல தப்பா விழுந்துட்டான், கீழே சக்கரத்துக்கு அடியில போயிட்டான். ஒருத்தர் செத்தும் போவான், அவங்க வீட்டாளுக்கு ஒரு இழப்பும் வந்துடும், உங்க மேல நல்ல ஒப்பீனியனும் வராது. இதை கூட சரி பண்ண முடியாது, இந்த ஆள்லாம் எப்படியா வந்து அரசியல் நிக்க போறான் அப்படின்னு பேச்சு வரும். அப்ப அதை நாங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நீங்க அதை கண்டிச்சீங்க. ஷூட்டிங்காக கொடைக்கானலோ எங்கேயோ நீங்க போகும்போது மதுரை ஏர்போர்ட்ல அதை கண்டிச்சீங்க, நாங்க அதை வரவேற்றோம். இந்த முறை என்ன நடக்குது, இந்த கும்பல அதை பூரா வலிச்சு விட்டுட்டு மேல ஏறி நின்னா என்ன என்ன நீங்க கட்சியை சரி பண்ணிருக்கீங்க, தொண்டைங்களை என்ன உருவாக்கி இருக்கீங்க? நாங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பூத் ஏஜென்ட்ட வச்சிருக்கோம் அப்படின்னு உருட்டுறீங்க. இவன் மனுஷனா கூட இல்லையே. அதுல இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, முதல் காட்சி விஜயோடைய படத்தை பார்க்க போனாங்கன்னு வச்சுக்கோங்க, விஜய் ரசிகர்களோ எந்த ரசிகரா இருந்தாலும் முதல் காட்சிக்கு போறவங்க முதல்ல தேட்டரை உடைக்கிறது, தேட்டருடைய சேரு கீரை அம்புட்டு கிழிச்சு எரிஞ்சு உடைச்சு தூள் தூளாக்கி விட்டு வந்துருவாங்க. அந்த ஒரு ஷோல அந்த தேட்டரு திரும்ப கட்டுற அளவுக்கான சூழலுக்கு போயிடும். இதை நம்ம பல முறை பார்த்திருக்கோம், பல கேசஸ நம்ம பார்த்திருக்கோம். இந்த சூழ்நிலை மாதிரி இந்த மாநாடுங்க போட்டு உட உடனு உடைச்சிருக்கான். சேரை பூரா உடைச்சு காலி பண்ணிருக்கான். பூரா சேரு பூரா குவிச்சு வச்சிருக்காங்க ஓரமா பாருங்க. இதுல தண்ணீர் பிரச்சனை, டாய்லெட் பிரச்சனை, ஆனா அதெல்லாம் சரி பண்ண 2 நாளா ட்ரை பண்றாங்க. தண்ணீர் பிரச்சனையே வந்துடக்கூடாது, டாய்லெட்ஸ் அதிகமா வைக்கணும், நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா கடைசி நேரத்துல பிரச்சனை ஆகி போயிருது. நீங்க யாகம் நடத்தி யோகம் நடத்தி எல்லாம் எதுவும் மாறாது. பிளானை இன்னும் செகண்ட் பிளான் ஒண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு மாநாடு நடத்துறோம்னா இதுல ஃபெயிலியர் ஆச்சுன்னா செகண்ட் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். தண்ணி பிரச்சனை வந்துருச்சு. தண்ணி எல்லாம் நேத்து நான் முந்தா நாள்ல இருந்தே பாத்துட்டு இருக்கேன். கீழே பைப்பே குழி தோண்டி பைப்பை இது பண்ணி தண்ணிக்கான எல்லாமே ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அந்த அது ஃபுல்லா உடைக்கப்பட்டிருக்கு. அந்த பைப்ஸ் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. டாய்லெட்ஸ் தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல. கொடூர வெயிலுங்க எங்க ஊர்ல. மதுரை தான் நான் பிறந்த வாழ்ந்த ஊரு. கொடூர வெயிலு. நான் போன வாரம் மதுரைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், என்னால இருக்க முடியல. நான் அவங்கள வந்து கீழடி வரையும் கூட்டிட்டு போயிட்டு வர்றேன் அம்மாவை. வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தா அவ்வளவு மோசமான வெயில். இதுல காலையில இருந்தே வந்து கிடக்குறவன் எப்படி இருப்பான்? தலையில சும்மாடு சுத்துறான், தண்ணியை தூக்கி மேல ஊத்திருக்கான், சேர புறம் கூச்சி உள்ள படுத்து கிடக்குறான். அப்போ கூட முதல்ல வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தங்குறதுக்கான ஒரு கொற்றையவாது போட்டிருக்கணும். ஒரு 1000 பேர் 500 பேர் குறைந்தபட்சம் நிக்கிறதுக்கு ஒரு நிழல் அதை செஞ்சிருக்கணும். ஏன்னா மதுரை வெயில் அப்படி ஒரு வெயில். அதிகமாக இந்த மாசத்திலே வெயில் அடிச்ச ஊர் மதுரை தான். அப்ப குறைஞ்சபட்சம் இதெல்லாம் யோசிச்சு ஒரு கொட்டையை போட்டிருந்தோம்னா, ஒரு கொட்டகையை போட்டு நீங்க வச்சிருந்தீங்கன்னா நம்ம ஊர் ஆளுங்க போய் நின்னுகிட்டு இருப்பாங்க. அங்க போய் அதுல குறைந்தபட்சம் கொஞ்சம் முடியாதவங்க, வயசானவங்க, நோயாளிங்க இவங்கெல்லாம் போய் அதுல உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக எல்லா பக்கத்துலயும் ஒரு பக்கம் தண்ணி வரல, ஒரு பக்கம் டாய்லெட்ல வெயில்ல நிக்க இடம் இல்ல, சரியான உணவு முறை கிடைக்கல, உணவு கிடைக்கல, எல்லா பக்கத்துலயும் அடி வாங்கியிருக்கு இந்த மாநாடு. இதெல்லாம் தாண்டி முக்தார் போயிருக்காரு, தோழர் முக்தார் போய் அங்க செய்தி சேகரிக்க போயிருக்காரு. முதல்ல அடிப்படை அரசியல் என்ன அப்படின்னா, உங்களை எதிர்க்கிறவனே வந்தாலும் பத்திரிகைக்காரங்களை கூப்பிட்டு உட்கார வைக்கிறதா நாகரிகம். ரெண்டாவது, அவங்களை உட்கார வச்சு நீங்க அவங்கள கவனிக்கிற கவனிப்புல நாளைக்கு அவங்க எழுத கூட பயப்படணும்.
எதுக்குப்பா இப்படி நல்ல நல்ல பசங்களா இருக்காங்கப்பா, பரவாயில்லப்பா, அரசியலா இருக்காங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்ல வைக்கணும். ஆனா அதை விட்டுவிட்டு நீ எனக்கு எதிரி, என் ஏரியால வராத அப்படின்னு கொண்டு போய் வெளியே விட்டு வர்றது என்ன மாதிரி நியாயம்? முக்தாரா அது மாதிரிதான் கொண்டு போய் வெளியவே விட்டுருக்காங்க. ஒரு பக்கம் அவர் கூட நல்லா பேசின தொண்டைங்களும் இருக்கிறானுங்க. நான் அந்த வீடியோஸையும் பார்த்தேன். ஒருத்தர் உடம்புக்கே முடியாம வந்திருக்காரு, ஏப்பா அப்படி வந்திருக்க, அரசியல்வாதிகளுக்கும் சினிமாக்காரங்களுக்கும் நம்ம யூஸ் ஆகும்பா, மத்தபடி அவங்களால நமக்கு 5 ரூபாய் யூஸ் இல்லப்பா, உடம்ப பார்ப்பான்னு பேசுற வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்தேன். நாளைக்கு அதுக்கு வருவோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் விரட்டி கொண்டு போய் அந்த கேட்டுக்கு வெளியே போய் விட்டுட்டு வந்திருக்கீங்க. இதுதான் நீங்க பத்திரிகையை கொண்டாடுற விஷயமா? இதுதான் நீங்க பத்திரிகையை மதிக்கிற விஷயமா? உங்களை முற்றிலும் உங்களை குறித்த செய்தி போடுற சன் டிவி நீங்க உள்ள விட முடிஞ்சுல? அது என்ன முக்தார் மேல மாத்திரம் தனி வெறுப்பு? செய்தி யாருனாலுமே அவங்க போடுவாங்க. அவர் வந்து எங்களுடைய நெகட்டிவா எடுக்கிறாரு. நெகட்டிவா பண்ணாத எடுக்க முடியாதுல்ல. நீ நெகட்டிவா பண்ணாத, நீ அங்கன போய் உட்கார்ந்துகிட்டு சேர உடைக்கிற, நீ கிரீச கழுவி விட்டு மேல ஏறி போய் உங்க தலைவனை போட்டு தொந்தரவுப்படுத்துற, கீழே போய் நின்னுக்கிட்டு பார் நடத்துற, இந்த பக்கம் போய் அவங்ககிட்ட கரும்பு ஜூஸ் விட்டா அவங்ககிட்ட போய் 5000 ரூபாய் பில்ல போட பாக்குற, இதெல்லாம் நீ நிப்பாட்டு. அப்ப எடுக்க முடியாதுல்ல. நீ யோக்கியமா மாநாடு நடத்தினா யாரும் எடுக்க மாட்டாங்கல்ல. அந்த வேலையை நீங்க பாத்துருக்கணும். ஆக மொத்தம் விஜய் பரிதாபங்கள் ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே போகுது. நீங்க யோசிக்கலாம், விஜய் பேசுனதை பத்தி பேசவே இல்லைங்கக்கா. காலையில வர்றேன்.